உஷாராயிருங்கள் மக்களை, வணிகர்களை குறிவைக்கும் மோசடி கும்பல். சென்னையில் இ-மெயில் மூலம் இரண்டு கோடி மோசடி. எப்படியெல்லாம் தினுசு தினுசா யோசிக்கிறானுங்க என்பது போல சமீபத்தில் சென்னையில் ஒரு சம்பவம் நடந்துள்ளது. என்ன நடந்தது, வாங்க பார்க்கலாம். சென்னையில் உணவு தானியங்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கிற நிறுவனம் ஒன்று செயல்பட்டுட்டு வருது. இந்த நிறுவனம் வெளிநாட்டு தானிய வகைகளை இறக்குமதி செய்து அதை இங்கே விற்பனையும் செஞ்சுட்டு வருது. சமீபத்தில் இந்த நிறுவனத்தோட மேனேஜருக்கு வணிக தொடர்பான விலைப்பட்டியலோட இரண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்து ஐநூறு டாலரை, அதாவது கிட்டத்தட்ட இந்திய மதிப்பின்படி இரண்டு கோடி ரூபாயை அமெரிக்க வங்கி ஒன்றுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி வங்கி தகவல்களோட மெயில் ஐடியிலிருந்து மெயில் வந்துள்ளது. ஏற்கனவே இந்த வணிகத்தை பற்றி குறிப்பிட்ட நிறுவனத்திடம் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததுனால மேனேஜரும் மெயில்ல கூறியிருந்த வங்கி கணக்கிற்கு நிப்டி மூலம் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பணம் அனுப்பியிருக்காரு. அடுத்த நாள் பணம் கிடைச்சிருச்சான்று அந்த நிறுவனத்திடம் கேட்டபோதுதான் பகீர் தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது அந்த நிறுவனம் அப்படி எந்த மெயிலும் அனுப்பவில்லைங்கிறது தெரிய வந்திருக்கு. உடனே அந்த நிறுவனத்தோட மேனேஜர் cyber crime போலீஸ்ல புகார் அளிச்சிருக்காரு. அவர் எந்த வங்கியிலிருந்து பணம் அனுப்பினாரோ அந்த வங்கியில கேட்டபோது பண பரிமாற்றம் நடந்து விட்டதா சொல்லப்பட்டிருக்கு. பின்னர் பணம் அனுப்பப்பட்ட வங்கியிடம் பேசி அந்த பணம் மோசடியாளர் கைக்கு செல்லாம முடக்கப்பட்டு பணம் அனுப்பப்பட்ட கணக்கிற்கு திருப்ப அனுப்பப்பட்டிருக்கு. இதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் உதவி செஞ்சிருக்காங்க. இனி பணம் அனுப்ப சொல்லி ஏதாவது மெயில் வந்தா ஏற்கனவே அது குறித்து பேசியிருந்தாலும் வணிகர்களாயிருந்தாலும் பொதுமக்களாயிருந்தாலும் ஒரு முறை செக் செஞ்சுட்டு அனுப்ப வேண்டியது அவசியம். உஷார் மக்களின்னு பொதுமக்களை அறிவுறுத்தியிருக்காங்க. வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.